திராவிட முன்னேற்ற கழகம் திராவிடர் கழகத்திலிருந்து பெரியார் மணியம்மை திருமணத்தை காரணம் காட்டி பிரிந்தது. அதுதான் உண்மை வரலாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது செப்டம்பர் பதினேழு பெரியார் பிறந்த நாளில் திமுக பிரிந்தது. அந்த நேரத்தில் திமுகவை ஒடுக்குவதற்கு காங்கிரஸ் மிகப்பெரிய திட்டங்களை எல்லாம் போட்டது. ஒரு பேச்சுரிமையே கிடையாது. இன்னைக்கு என்ன இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்கன்னு பேசுறாங்களே, திமுக அனுபவிச்ச அளவுக்கு கொடுமையை கம்யூனிஸ்ட் கட்சி அனுபவித்த கொடுமையை இந்த நாட்டுல வேற எந்த கட்சியும் அனுபவிச்சிருக்காது. திமுகக்கு அவ்வளவு கொடுமை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் எழுதினார் ஆரிய மாயை. ஆனா வழக்கு எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல அந்த நூல் தடை செய்யப்படுகிறது. நூல் எழுதப்பட்டு மூணாயிரம் படிகள் விற்கப்பட்டு ஏழு ஆண்டுகள் கழித்து அந்த நூலுக்கு தடை விதிக்கப்படுகிறது. அண்ணா அவர்கள் அதை எழுதியதற்காக ஆறு மாதம் சிறை தண்டனை விதிக்கப்படுகிறது. பல நூல்கள் அண்ணா அவர்களுடைய நூலிலே திராவிடர் நிலை, விடுதலை போர், லட்சிய வரலாறு ஆகிய மூன்று நூல்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு தடை செய்யப்பட்டது காங்கிரஸ் ஆட்சியால். அதே போல பெரியார் அவருடைய பொன்மொழி, பெரியார் அதை தனி நூலா எழுதல, அது பெரியார் பல்வேறு கூட்டங்களில் பேசியது எழுதியது தொகுத்து பொன்மொழிகள் என்ற ஒரு நூலாக வெளியிடப்பட்டது. அந்த நூலுக்கு தடை. இரண்டு பேருக்கும் ஒரே நாள் தண்டனை. அண்ணா அவர்களுக்கும் பெரியார் அவர்களுக்கும் நீதிமன்றத்தில், திருச்சி நீதிமன்றத்தில் ஒரே நாள், என்னைக்குன்னா பதினெட்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் சிறை தண்டனை, ஆறு மாத சிறை தண்டனை. அடுத்த அடுத்த அறைகளில் அடைக்கப்படுகிறார்கள். பெரியாரை பார்க்க தான் நிறைய பேர் வருவாங்க. பெரியாருக்கு கொடுக்கிற பழத்தெல்லாம் கைதிகள் மூலமாக அண்ணாவுக்கு பெரியார் கொடுத்து அனுப்புவார். அதை அண்ணா பின்னாளில் எழுதி அப்படியே புலங்காகிதம் அடைகிறார். ஏன்னா திமுக பிரிஞ்சு போன உடனே ரொம்ப பெரியார் அண்ணாவும் திட்டிக்குவாங்கன்னு பல பேர் எதிர்பார்த்தாங்க. ஆனா பெரியார் அதை அந்த பழங்கள் எல்லாம் கொடுத்தார். ஆறு மாத சிறை தண்டனை. ஆனால் திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய போராட்டத்தின் எதிரொலி பத்தே நாளில் விடுதலை செய்யப்பட்டார்கள் ரெண்டு தலைவர்களுமே. பத்து நாள் தான், ஆறு மாத நீதிமன்ற சிறை தண்டனை, அதை பத்து நாள்ல அரசு விடுவிக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய போராட்ட உணர்வு அன்றைக்கு இருந்தது என்பதை வரலாறு நமக்கு நிரூபித்து காட்டுகிறது. அது மட்டுமல்ல, அண்ணா அவர்கள் திராவிட நாடு இதழிலே ரெண்டு தலையங்க எழுதினாரு. ஒன்று பெரியார் ராமசாமியும் காந்தி ராமசாமியும் பதினாலு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. இன்னொன்னு வகுப்புவாதம் பதினெட்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. இந்த ரெண்டு தலையங்கம் எழுதியதற்காக திராவிட நாடு இதழுக்கு மூன்றாயிரம் ரூபாய் ஜாமீன் கட்ட சொல்லி அரசாங்கம் ஆணையிட்டது. அண்ணா திராவிட நாட்டு இதழிலே வேண்டுகோள் விட்டார். இது போல எனக்கு திராவிட நாட்டுக்கு அண்ணாக்கு அண்ணா பெரியார்கிட்ட ஈரோட்டில் இருந்தார். பெரியார் எவ்வளவு சம்பளம் கொடுத்தார் தெரியுங்களா? மாதம் அறுபது ரூபாய். கலைஞரும் ஈரோட்டில் இருந்தாரு. கலைஞருக்கு மாதம் நாற்பது ரூபாய். நெஞ்சுக்கு நீதியில் கலைஞருக்கு நாற்பது ரூபாய். நெஞ்சுக்கு நீதி முதல் தொகுதியில் கலைஞர் அதை எழுதியிருப்பார். ஆக இப்படியெல்லாம் இருந்து இந்த இயக்கத்தை வளர்த்தெடுத்தவர்கள். அண்ணா வேண்டுகோள் ஒரே நாள்ல மூணாயிரம் ரூபாய் வந்தது. தொண்டர்கள், அண்ணாவினுடைய தொண்டர்கள் மூன்றாயிரம் ரூபாய் ஜாமீன் கட்ட வேண்டும் என்று சொன்னவுடன் ஒரே நாளில் மூன்றாயிரம் ரூபாய் தொண்டர்கள் அனுப்பி வைத்தார்கள். அண்ணா நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து இந்த ஜாமீன் கட்ட தேவையில்லை என்று நீதிமன்றம் கூறியது. உடனே அண்ணா ஒரு அறிவிப்பு வெளியிடுகிறார் ஒன்பது பதினொன்னு நாற்பத்தி ஒன்பதில், யார் யாரெல்லாம் எனக்கு ஜாமீன் கட்ட பணம் அனுப்பினீர்களோ உங்களுடைய முகவரியை வைத்திருக்கிறேன், உங்களுக்கு அந்த பணத்தை திருப்பி அனுப்புகிறேன் என்று திராவிட நாட்டில் எழுதினார். வாங்கி அரசியல்வாதிகள் என்றாலே வாங்கிய பணத்தை திருப்பி கொடுக்க மாட்டார்கள் என்ற ஒரு கருத்து மக்கள் மத்தியில் இருக்கும் போது அண்ணா அவர்கள் அந்த மூவாயிரம் ரூபாய் பணத்தை யார் யாரெல்லாம் அனுப்பினாரோ அவர்களுக்கே திருப்பி அனுப்பிய வரலாறு நம்முடைய வரலாறு. அது மட்டுமல்ல, இந்த கம்யூனிஸ்ட் கட்சி பெரியாரிடமிருந்து பிரிந்து போன பொது உடைமை கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் காங்கிரஸ் கட்சியில் ஐக்கியமானார்கள். காங்கிரஸ் சோசியலிஸ்ட் கட்சி என்ற பெயரில் காங்கிரஸ்ல தலைவரை தேர்ந்தெடுக்க வாக்களிக்கக்கூடிய உரிமை கூட பெற்றிருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்திலிருந்து நாற்பத்தி ஆறு வரைக்கும் தமிழ்நாட்டில், இந்தியாவில் பொது உடைமை கட்சி என்ற தனி கட்சியே கிடையாது. காங்கிரஸ் சோசியலிஸ்ட் கட்சி தான். நாற்பத்தி ஆறுல தான் கம்யூனிஸ்ட் கட்சி தனியாக வெளியே வருது காங்கிரஸ்ல இருந்து. வந்த ஒரே ஆண்டு, ரெண்டே ஆண்டில் எந்த காங்கிரஸ் கட்சியை இந்த பொது உடைமை கட்சி ஆதரித்ததோ அதே காங்கிரஸ் கட்சி நேரு அரசாங்கம் இந்தியா முழுவதும் பொது உடைமை கட்சியை தடை செய்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில். அன்றைக்கு பொது உடைமை கட்சியினரை பாதுகாத்தது திராவிடர் இயக்கம். குத்தூசி குருசாமி வீட்டில் மணலி கந்தசாமி இருந்தார், எம் ஆர் ராதா வீட்டில் இருந்தார்கள், என் எஸ் கிருஷ்ணன் வீட்டில் இருந்தார்கள். திராவிடர் கழகத்தினர் தான் பொது உடைமை கட்சியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலிருந்து ஐம்பது வரைக்கும் காப்பாற்றினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிப்ரவரி பதினோராம் தேதி சேலம் சிறையில் ஒரே ஒரு அறையில் நூத்தி இருபதுக்கு எண்பது என்கிற பெரிய கூடம், நூத்தி இருபது அடி நீளம், எண்பது அடி அகலம், இருநூத்தி இருபது கம்யூனிஸ்ட் கைதிகளை, பொது உடைமை கட்சி கைதிகளை அடைத்து வைத்திருந்தார்கள். சிறை கதவை திறந்து சென்று காவல்துறையினர் துப்பாக்கி சூடு சேலத்திலே நடத்தினார்கள். இருபத்தி ரெண்டு பொது உடைமை கட்சியினர் இறந்து போனார்கள். சேலம் சிறையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிப்ரவரி பதினொன்றாம் தேதி அதை கண்டித்து எழுதிய இயக்கம் திராவிடர் இயக்கம். அண்ணா திராவிட நாட்டிலே கண்டித்தார், பெரியார் விடுதலை ஏட்டிலே கண்டித்தார். ஆக எப்போதெல்லாம் பொது உடைமை கட்சிக்கு ஆபத்து வந்ததோ அப்போதெல்லாம் நாம் தான் அவர்களுக்கு பாதுகாவலாக இருந்தோம். அண்ணா அவர்கள் பிரிந்து வந்த போதே சொன்னார், இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தலைவர் கிடையாது, என்றைக்கு இருந்தாலும் தலைவர் நாற்காலி காலியாக இருக்கிறது, பெரியார் தான் எங்களுக்கு நிரந்தர தலைவர் என்று அண்ணா அவர்கள் திமுக கட்சியை தொடங்கும் போது அறிவித்தார். அந்த அறிவின்படி அது மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட கழகமும் இரட்டை குழல் துப்பாக்கியாக இணைந்து மூட நம்பிக்கையை ஒழிப்பதில் சுட்டு பொசுக்குவோம் என்று அண்ணா அவர்கள் அறிவித்தார்கள். திமுக போராட்டங்களை, திக போராட்டங்களை தாங்களாக விரும்பி ஏற்றுக்கொள்ளவில்லை. போராட்டம் நடத்தும்படி நாம் நிர்பந்திக்கப்பட்டோம். அண்ணா எழுதியிருக்கிறார், போராட்டத்தை தேடி அலைவதில்லை திமுக, ஆனா போராட்டம் நடத்துகிற அளவுக்கு நம் மீது எதிரிகள் ஆதிக்கம் செலுத்தும் போது சும்மாவும் இருக்காது திமுக என்று எழுதியிருக்கிறார். கம்யூனல் ஜீவோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது திமுக பிரிந்து ஒரே ஆண்டு கம்யூனல் ஜீவோ. எனக்கு முன்பு பேசியவர்கள் சொன்னார்கள், நீதி கட்சி ஆட்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் காலேஜ் ஸ்டூடெண்ட் செலக்ஷன் கமிட்டி என்று வந்து ஐம்பது சதவீத இடங்கள் பார்ப்பனர் அல்லாத மாணவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டிலேயே ஒதுக்கப்பட்டது. கல்வியில் இடஒதுக்கீடு கிடைத்தது இருபத்தி ரெண்டு, வேலையில் இடஒதுக்கீடு கிடைத்தது அதாவது மெட்ராஸ் ஸ்டாப் செலக்ஷன் கமிஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் உருவானது பனகல் அரசர் ஆட்சியில். இருபத்தஞ்சில் நடேச முதலியார் சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்து நூறு சதவீத இடங்கள் நம்முடைய ஸ்டாப் செலக்ஷன் கமிஷன், அது நாலு ஒரு இருபத்தி ஒன்பது வரைக்கும் தான் அந்த பேர்ல இருந்தது. இருபத்தி ஒன்பதுல மெட்ராஸ் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் என்று மாறியது. அதுதான் இன்றைக்கு டிஎன்பிஎஸ்சி ஆக இருக்கிறது. ஆகவே இருபத்தி நாலிலிருந்து நமக்கு இருந்த இடஒதுக்கீட்டை இந்த புதிய அரசியல் சட்டம் அண்ணல் அம்பேத்கர் தலைமையில் இயங்கிய இந்த குழுவினர் வரைந்த அரசியல் சட்டத்தில் இருந்த ஓட்டையை பயன்படுத்தி தமிழ்நாட்டு பார்ப்பனர்கள் செண்பகம் துரைராஜன் என்கிற ஒரு பார்ப்பனை பெண்ணை பிடித்து சென்னை உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்தார்கள்.
அதிலே அந்த வழக்கிலே மூன்று நீதிபதிகள் தீர்ப்பளித்தார்கள். ராஜமன்னார் ராஜமன்னார் தான் சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி. கோபால ஐயங்கார் எவ்வளவு முயற்சி செய்தார் அவருடைய மைத்துனரை தலைமை நீதிபதியாக கொண்டு வர. ஓமந்தூராருக்கு தொல்லை கொடுத்தார்கள், நேருவிடம் காவடி எடுத்தார்கள், காந்தியிடம் போனார்கள். அப்போது காந்தி ஓமந்தூராரை அழைத்தார் டெல்லிக்கு, எல்லா கோப்பும் கொண்டு போனார். இது பாருங்க, சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி நீதிமன்றம் உருவாகி இத்தனை ஆண்டுகளில் ஒரே ஒரு பார்ப்பனர் அல்லாத நீதிபதி கூட வரவில்லை. ஆகவே நான் நியமித்திருக்கிறேன், உங்களுக்கு பிடிக்க விருப்பம் இல்லை என்றால் முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்கிறேன் என்று அறிவித்தார் ஓமந்தூர் ராமஸ். அப்படி பாடுபட்டு வந்த தலைமை நீதிபதி ராஜமன்னார் விஸ்வநாத சாஸ்திரி, இன்னொருத்தர் சோமசுந்தரம் பிள்ளை, அவரும் ஓமந்தூரார் ஆட்சியில் நீதிபதியாக வந்தவர். சோமசுந்தரம் பிள்ளை மட்டும் இந்த இடஒதுக்கீடு செல்லும்னு தீர்ப்பு சொல்லியிருக்காரு. மற்ற ரெண்டு பேரும் அவர் என்ன சொல்லிட்டாரு, நம்ம ராஜமன்னாரு, நான் என்னங்க பண்றது, நான் நான் பிராமின் தான், ஆனா அரசியல் சட்டத்தில் பத்தொன்பது ரெண்டில் பத்தொன்பது ரெண்டிலே இதுக்கு மதம், மொழி, இனம், பால் காரணமாக வேறுபாடு காட்டப்பட மாட்டாதுன்னு இருக்குது, அதுக்கு மாற்று செய்யாத வரை இது செல்லாதுன்ட்டாரு. நம்முடைய போராட்டம் காரணமாக ஓராண்டு கால போராட்டம் நடத்தியது திமுகவும் திராவிடர் கழகமும். ஓராண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜூன் முதல் ஐம்பத்தி ஒன்னு ஜூன் மே வரை போராட்டம். பதினாலு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் பெரியார் அறிவித்தார், மாணவர்களே கல்லூரியை புறக்கணியுங்கள், ஏன்னா உங்களுடைய உயர்கல்வி பாதிக்கப்படுகிறது, நாம் இத்தனை ஆண்டு அனுபவித்த இடஒதுக்கீடு அடியோடு போக போகிறது என்று அறிவித்தார். அன்றைக்கு ஒரே மேடையில் தமிழகம் முழுவதும் திமுகவினரும் திகவினரும் ஒரே மேடையில் பேசினார்கள். ஐயா ஆணை, நான் தலைவராக ஏற்றுக்கொண்டு நாற்பது ஆண்டு காலம் செயல்பட்ட ஆனைமுத்து அவர்களும் பேராசிரியர் அன்பழகன் அவர்களும் கிடங்கல் சம்பந்தம் அவர்களும் சீர்காழியிலே பேசினார்கள். எல்லா ஊரிலும் கடையடைப்பு, இரவு பொதுக்கூட்டம், கல்லூரி மாணவர்கள், இப்படியெல்லாம் போராடிதான் அரசியல் சட்டத்திலே முதல் திருத்தம் வந்தது. ஒரே ஒரு ஐந்து நிமிடம், ரெண்டு நிமிடம், ரெண்டு குலக்கல்வி திட்டம். குலக்கல்வி திட்டம் பத்தி அது ராஜாஜி வைத்த பெயர் குலக்கல்வி திட்டம் அல்ல, நியூ எஜுகேஷன் பாலிசி. ஒரு நாள் அவர் நேற்று சுந்தரவடிவேலு தன்னுடைய நினைவலைகள் இரண்டாம் தொகுதியில் எழுதியிருக்கிறார். ஒரு நாள் தேவராஜலு நாயுடு என்பவர் தான் பள்ளிக்கல்வி இயக்குனர். முதலமைச்சர் கூப்பிடுறாரு, இன்னைக்கு இரவே நீங்க இதை செய்தித்தாளுக்கு அனுப்பணும். என்ன செய்தி? நாளை முதல் அரை நேர படிப்பும் அரை நேர பெற்றோர் தொழிலும். முதல்வரிய அப்பன் தொழிலை மகன் செய்வதில் தவறில்லை. அவர் தேவராஜ் நாயுடு அவர் வந்து என்டிஎஸ் துணை செயலாளர், துணை இயக்குனர், அவர்கிட்ட சொல்றாரு இது எழுதுங்கன்ட்டு. இவர் சொல்றாரு, ஐயோ அப்பன் தொழிலை மகன் செய்யணும்னு எப்படிங்க முதல்வரி வரணும், அதை நான் எழுத மாட்டேன்றார். இல்ல இல்ல முதலமைச்சர் இது கட்டாயம் இடம்பெறணும்னு சொன்னாரு.
அரசாங்கத்துக்கே தெரியாது, தலைமை செயலகத்துக்கே தெரியாது. அவர் என்ன சொல்லிட்டாரு, ராஜாஜி தெரிஞ்சா தடங்கல் பட்டு நின்று போயிடும், அதனால பள்ளி கல்வி இயக்குனரின் செயல்முறைகள்னு இன்னைக்கு இரவே பேப்பர்ல, நாளைக்கு காலையில பேப்பர்ல வரணும், நாளைக்கிலிருந்தே இம்ப்ளிமெண்ட் ஆகணும். என்டிஎஸ் எழுதியிருக்கிறார். இந்த வரியை எழுதிவிட்டு மூன்று நாள் எனக்கு தூக்கம் வரவில்லை எழுதியிருக்கிறார் என்டிஎஸ். அப்புறம் இந்த குலக்கல்வி திட்டத்தை பெற்றோர் தொழிலை அறநாள் செய்ய வேண்டும் என்று ராஜாஜி அந்த பார்ப்பனர் அல்லாத பிள்ளைகள் வர வேண்டும் என்பதற்கு, படிக்க கூடாது என்பதற்கு கொண்டு வந்ததை திமுகவும் திகவும் ஓராண்டு காலம் போராடிதான் ராஜாஜியை பதவி விட்டு ஓட வைத்தோம். அப்ப கூட அவர் வாபஸ் வாங்க மாட்டேன்ட்டாரு, எனக்கு உடம்பு சரியில்லை, முதலமைச்சர் பதவி விட்டு போறேன்றார். எந்த சி சுப்பிரமணியம் ராஜாஜி பேச்சை கேட்டு குலக்கல்விக்கு உத்தரவிட்டாரோ பின்னாடி முதல்ல இயக்குனர், அப்புறம் அரசு உத்தரவு. அதே சி சுப்பிரமணியம் தான் முதலமைச்சர் கேண்டிடேட் காமராஜருக்கு எதிராக. அவர் ராஜாஜி ஆளு சி சுப்பிரமணியம், அவரையே கல்வி அமைச்சராக வைத்து குலக்கல்வி திட்டத்தை வாபஸ் வாங்கி பெரியார் அவர்கள் இந்திய எதிர்ப்பு தமிழர் பெரும்படை நாற்பத்தி எட்டு நாள் வந்தது, நாற்பத்தி ரெண்டு நாள் வந்தது. குலக்கல்வி திட்டத்திற்கு நாற்பத்தி எட்டு நாள் நீடாமங்கலம் ஆறுமுகம் தலைமையில் தஞ்சையிலிருந்து புறப்பட்டு வந்து சென்னை கோட்டைக்கு வந்த பிறகு அந்த காமராஜரை போய் முதல்வரை பார்க்கிறாங்க. நீடாமங்கலம் ஆறுமுகம் ஐந்து பேர் வர சொன்னாரு. பார்த்து இதெல்லாம் சொன்ன பிறகு நீங்க சொல்றதெல்லாம் நியாயம்தான், நான் எட்டு ரெண்டு மூணு நாள்ல அப்படின்னு காம காமராஜர் பதிமூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறித்த பிறகு குலக்கல்வி மூன்று நாள் கழித்து குலக்கல்வி திட்டம் திரும்பப்படுகிறது. ஆகவே திராவிடர் முன்னேற்ற கழகம், திராவிடர் கழகம் தமிழ்நாட்டு மாணவர்களுடைய நலத்திலும் இளைஞருடைய எதிர்காலத்திலும் வாழ்வுக்கும் ஒன்றாக இணைந்து போராடியது. நம்முடைய போராட்டம் இன்னும் தொடர வேண்டும் என்பதற்காக தான் உதயநிதி அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு கருத்தரங்கை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். நாம் உணர்வு பெற வேண்டும், போராட வேண்டும். நம்மை சூழ்ச்சியால் வஞ்சிக்க இருக்கிற மோடி பாசிச பயங்கரவாத ஆட்சியை வீழ்த்துவதே திராவிடர் மாடல் அரசு தொடர்வதற்கு வழிவகை செய்ய வேண்டும் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Valasa Vallavan அவர்கள் இந்த இயக்கம் நடத்திய போராட்டங்களினால் நாம் பெற்ற பயன்கள் எவை எவை என்றெல்லாம் பட்டியலிட்டார். இங்கே அமர்ந்திருக்கிற இளைஞர்கள் எத்தனை பேருக்கு தெரியும் என்பது தெரியாது. நாம் இந்த நாற்காலியிலே வெள்ளை உடையோடு, காலில் செருப்போடு, கையில் கடிகாரத்தோடு அமர்ந்திருக்கின்ற இந்த வாழ்க்கை எளிதாக கிடைத்த ஒன்றல்ல. இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற தேர்தல் பீகாரில், பீகார் தொடர்பான அந்த காட்சிகள் இருந்தால் நீங்கள் பாருங்கள். பெரும்பாலான சுவர்களுக்கு பூச்சு இருக்காது, செங்கல் தான் இருக்கும். சூத்திரருடைய வீடுகளுக்கு பூச்சு பூசக்கூடாது என்ற நடைமுறை இன்றைக்கும் பீகாரில் நடைமுறையில் இருக்கிறது. அதனால்தான் அங்கே முதலமைச்சராய் வர இருக்கின்ற அந்த வேட்பாளர் சொல்கிறார், தேஜஸ்வி இந்தியாவிலேயே மிகச்சிறந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்கிறார்.
உலகம் முழுக்க ரெண்டே பிரிவு தான், படித்தவர்கள், படிக்காதவர்கள். இந்தியாவில் மட்டும்தான் இன்னொரு பிரிவு, படிப்பு மறுக்கப்பட்டவர்கள். படிப்பு மறுக்கப்பட்டவர்களுக்கு அவரவர் ஜாதி எண்ணிக்கைக்கு ஏற்ற வேண்டும், படிப்பில் இடம் கொடு, பதவியில் இடம் கொடு என்று பெற்றுக் கொடுத்த இயக்கம் திராவிடர் இயக்கம். அதனால் வந்த வாழ்வுதான் இந்த வாழ்வு. அதை பெற்றுக் கொடுப்பதற்கான ஆணை பிறப்பிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்றில் செப்டம்பர் மாதம் பதினாறாம் நாள். அந்த பதினாறாம் நாளைத்தான் இப்பொழுது அடுத்த நாள் தான் பெரியாருடைய பிறந்த நாள். அதை நம்முடைய முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். செப்டம்பர் பதினேழு சமூக நீதி நாள். ஒவ்வொன்றுக்கும் ஒரு வரலாறு உண்டு, ஒரு காரணம் உண்டு. அதற்கு பிறகுதான் நாம் படிப்பை பார்த்தோம், படிப்பின் வழியாக பணியை பார்த்தோம். விடவில்லை பெரியார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் ஒன்றிய அரசிலும் நமக்கு உரிமையை பெற்றுக் கொடுத்தார். அஞ்சல் வழியில் கொடு, தொடர்வண்டித்துறையில் கொடு, பெற்றுக் கொடுத்தவர் யார்? பெரியார். அதனால் தான் அவர் பெரியார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலே சட்டம் வந்தது. சட்டம் துடைத்து எறிந்தது. இட ஒதுக்கீடா, சமூக நீதியா? எதுவும் கிடையாது. திராவிடர் இயக்கமா? குழிக்குள் போடு. சமூக நீதியா? குப்பையில் வீசு. துடைத்தெறிந்து விட்டார்கள். பெரியார் போராடினார், குரல் கொடுத்தார். பிடிச்சா இங்க இரு, பிடிக்கல என்ன நாட்டை விட்டு வெளியேறு. அன்றைக்கே மிரட்டினார்கள். இன்றைக்குள்ளதெல்லாம் கொசு. அன்றைக்கு இருந்தது எவ்வளவு பெரிய எதிர்ப்பு என்று பாருங்கள். பெரியாரையே மிரட்டினார்கள். பிடித்தால் இந்த நாட்டிலே இரு, இல்லை என்றால் நாட்டை விட்டு வெளியேறு என்றார்கள். ஆனால் பெரியார் தொடர்ந்து போராடியதனால் கிடைத்ததுதான் இந்திய அரசியல் சட்டத்தின் முதல் திருத்தம். அதுதான் பதினைந்து உட்பிரிவு நான்கு. எந்த தேர்வுக்கு நீங்கள் சென்றாலும் வருகின்ற கேள்வி ஒன்றுதான். இந்திய அரசியல் சட்டம் முதல் முறையாய் திருத்தப்பட்டது யாரால்? தந்தை பெரியாரால். அந்த திருத்தத்தின் வழியாகத்தான் இன்றைக்கு நாம் படிப்பில் உரிமை பெறுகிறோம், பதவியில் உரிமை பெறுகிறோம். இன்னொன்றும் இருக்கிறது, மிக முக்கியம். இளைஞர்களே, எல்லா மாவட்டங்களில் இருந்து வந்திருக்கிறீர்கள், சொல்லுங்கள். அந்த திருத்தத்தின் வழியாகத்தான் பிற்படுத்தப்பட்டோர் படிப்பில் இடஒதுக்கீடு பெற்றார்கள், பதவியில் இடஒதுக்கீடு பெற்றார்கள். தாழ்த்தப்பட்டோர் பதவியில் இடஒதுக்கீடு பெறுவதற்கு மட்டும்தான் அம்பேத்கர் சட்டத்தில் வழி செய்திருந்தார். பெரியார் பெற்றுக் கொடுத்த திருத்தத்தின் வழியாகத்தான் தாழ்த்தப்பட்ட மக்கள் படிப்பில் உரிமை பெற்றார்கள். தாழ்த்தப்பட்ட மக்கள், தலித் மக்கள் படிப்பில் உரிமை பெற்றது யார் கொடுத்த திருத்தத்தால்? தந்தை பெரியார் கொடுத்த திருத்தத்தால். இந்த வரலாறு எல்லாம் பேசப்படுவதில்லை. அம்பேத்கர் பெற்றுக் கொடுத்தது பணி வாய்ப்பிற்கு மட்டும், படிப்பிற்கு பெற்றுக் கொடுத்தவர் பெரியார். ஏதோ தமிழ்நாட்டில் இருந்துகிட்டு என்ன செஞ்சீங்க என்கிறார்கள். அவர் பெற்றுக் கொடுத்த திருத்தம் தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியா முழுமைக்கும்.
சமூக நீதிக்கு எது காரணம்? ஒரு புத்தகம். அதற்காகத்தான் அறிவு திருவிழா, அதற்காகத்தான் புத்தக கண்காட்சி. ஒரு புத்தகம், ஜோதிபா புலே எழுதிய புத்தகம், குலாம் கிரி என்கிற புத்தகம், அடிமைத்தனம் என்ற பெயரில் இங்கே விற்பனைக்கு இருக்கிறது. அந்த ஒரு புத்தகத்தின் வழியாகத்தான் சமூக நீதி என்ற ஒரு கோட்பாடு கிடைத்தது. இங்கே சிந்திக்க வைத்த நூல்களை எல்லாம் தடை போட்டார்கள். அண்ணா எழுதிய ஆரிய மாயை தடை, அண்ணா எழுதிய திராவிடர் நிலை தடை, ராமாயணத்துக்கு மாற்றாக எழுந்த மாபெரும் காப்பியம் ராவண காவியம் தடை, காந்தியார் சாந்தியடைய தடை. இத்தனை தடைகளையும் மீறி வந்து விட்டோம். காட்டை அழிப்பதும் கூடும், பெரும் கடலை தூர்ப்பதும் கூடும், மேட்டை அகழ்வதும் கூடும், விரி விண்ணை அளப்பதும் கூடும், ஏட்டையும் நூலையும் தடுப்பது கூடும், உரிமை எண்ணத்தை மாற்றுதல் எப்படி கூடும்? கேட்டவர் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். இன்றைக்கு ஆரிய மாயை படிக்க முடியும், திராவிடர் நிலை படிக்க முடியும், காந்தியார் சாந்தியடைய படிக்க முடியும், பெரியாருடைய தடை செய்யப்பட்ட பொன்மொழிகள் படிக்க முடியும். எத்தனை பேர் படிக்கிறோம் என்ற கேள்வி எழுப்புவதற்குத்தான் இந்த அறிவு திருவிழா. கண்காட்சிக்கு செல்லுங்கள், கையிலே புத்தகங்களோடு செல்லுங்கள். இந்த வரலாற்றை எல்லாம் நினைவுபடுத்துவதற்காகத்தான் ரெண்டு சிவப்பு, ஒன்று வட்டத்துக்குள் கருப்புக்குள் சிவப்பு கருஞ்சட்டை கழகம், இன்னொன்று மேலும் கீழும் கருப்பு சிவப்பு கருப்பு சிவப்பு கழகம். கருஞ்சட்டை கழகமும் கருப்பு சிவப்பு கழகமும் என்ற அரிய தலைப்பிலே உரையாற்ற வருகின்றார் ஈகமே உருவமான திராவிடர் விடுதலை கழக தலைவர்.